ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு நடக்கப் போகும் ஒரு காரியத்தை உனக்கு சொல்ல வந்தேன். இன்று இரவு உனக்கு ஒரு அழைப்பு மணி வரப்போகிறது. அந்த அழைப்பு மணியின் மூலம் நீ சந்தோஷப்படும் செய்தி ஒன்று வரப்போகிறது. ஒவ்வொரு நாள் இரவும் வேதனையோடு தான் உறங்குவாய். இன்றைய நாளும் வீணாகி விட்டதே, நான் நினைப்பது எதுவும் நடப்பதில்லையே என்று எத்தனையோ கவலைகளோடு தான் உறங்கச் செய்வாய். ஆனால் இன்று அப்படி அல்ல. உனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. அழைப்பு மணி அழைத்தாலே சிலருக்கு யார் அழைக்கிறார் என்று பயம்தான் வரும். ஏனென்றால் அத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. இப்போது எந்த பிரச்சனைகள் வரப்போகிறது என்று அழைப்பு மணி வந்தாலே அடிவயிறு எல்லாம் கலக்கும். இப்படி இருக்கும் காலகட்டத்தில் இப்போது உனக்கு ஒலிக்கப் போகும் அழைப்பு மணி நல்ல செய்தியை சுமந்து வருகிறது. உன் சந்தோஷத்தை கொடுத்தும் செய்தியாக வருகிறது. இன்று இரவு நீ உறங்கச் செல்லும் முன் கொண்டாட்டமாக இருப்பாய். கை கால் புரியாத சந்தோஷத்தோடு தான் இன்று இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் தவிப்பாய். தினம்தோறும் வருத்தத்திலும் வேதனையிலும் தான் உனக்கு உறக்கம் வராது என்று மாற்றமடைந்து சந்தோஷத்தில் உறக்கம் வராமல் துள்ளி குதித்து கொண்டிருப்பாய். எப்போது விடிய போகிறது என்று விடியலுக்காக நீ காத்திருப்பது இன்று ஒரு நாள் மட்டுமல்ல, எத்தனையோ நாள் காத்திருந்தாய். ஆனால் இன்று இரவு விடியலுக்காக காத்திருப்பது உன் வாழ்க்கையின் விடியலுக்காகத்தான் காத்திருக்கப் போகிறாய். விடிந்ததும் உன் வாழ்க்கையும் வெடிந்துவிடும். இருளாக இருந்த உன் குடும்பமும் உன் வாழ்க்கையும் உன் மனமும் விடியலாக வெளிச்சத்திற்கு வரப்போகிறது. பிரகாசமாக ஒலிக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. கெட்டது ஓடப் போகிறது. அற்புதங்கள் பெறப்போகிறாய். பரிசுகளை அள்ளப் போகிறாய். உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களும் இருக்கும் என்று இன்று இரவு தான் பார்க்கப் போகிறாய். எத்தனை அற்புதமான காரியமெல்லாம் இருக்கிறதோ, இதையெல்லாம் வேண்டாம் என்ற வாழ்க்கையே வேண்டாம் என்று நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். நான் ஒரு பைத்தியக்காரி என்று நீயே உன் தலையில் அடித்து சிரிப்பாய். அப்படிப்பட்ட ஒரு காரியம்தான் இன்று இரவு உனக்கு அழைப்பு மணியில் வரப்போகிறது. தவறவிடாதே, நம்பிக்கையோடு இரு. நடப்பதெல்லாம் உனக்காகவே, நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருக்கும் வரை அனைத்தையும் வென்று வெற்றியாளனாக என் முன்னால் வந்து திகழ்வாய். நான் அதை பார்த்து சந்தோஷப்படப் போகின்றேன். என் குழந்தையே, உனக்கு நீ வேண்டியவர் உன்னை அழைத்து பேசுவார். நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம். இனி நமக்குள் எந்த ஒரு சண்டையும் சச்சரவுகளும் வரக்கூடாது என்று அவரே உனக்கு அழைப்பு விடுத்து சொல்வார். எதற்கும் கவலைப்படாதே. சகோதரி சகோதரர்களே, உங்களுக்கான அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக நடக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நான் நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.